அங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? हां हां बंदी बंदேடடை. இந்த 5 நிமிஷம் ஐடி வந்து யாராரோனே. லாவேர் வேற. ஓகே நான் எவ்வளோ போகணும் நான் விட்டா பார்க்கல மணி ஓகே நான் ஓகே அய்யோ வரணும் வரணும் ஜி நம்ம வீடியோக்கு இந்தப் படத்தில் குர்ட்டா போட்டViewState ஆ குர்ட்டா போட்டViewState நம்ம மந்திரம் ரென்னே மார்க்கரலாம் ப்ளே போகலாம் வந்து ஹாய் வாடல யார் பண்றா வந்து ஹ்ம் என்ன பண்ணலாம்

ഇന്നലെ ഇന്നലെ നിങ്ങൾ അത് മാർക്ക് ചെയ്ഞ്ഞിന്ദ്ര മാർക്ക് ലെവൽ 100 നീ കൊടുക്ക് താനെ അര വെല്ല വാണ് ആരെയാന്നന്നല്ലേ ഓല്ലേന്ദ്ര ഓ വത്തര ഓലെ പോരെ गाव 갔다 ന നങ്ങാൻ ഞാൻ ഇ വത്ത പറാ രോത്ത ന ഇത്ത ഓ വത്തര തങ്ങയാര ഇ വത്തര